ஹாய் ஓஸ், வணக்கம். இது Tamilanda Info channel, நான் உங்கள் Tamil. ஓகே ஓஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஓகேங்களா, அது வந்து ஒரு குட்டி கதையாக சொல்ல போகிறேன். அது ஒரு சின்ன குட்டி கதை, அது கவிதையாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா, அதாவது அம்மா அந்த தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். அதுவும் கருவியில் இருக்கும் ஒரு குழந்தை தன் அம்மாவை நோக்கி என்ன கேட்கிறது, என்ன சொல்கிறது, அது பற்றிய கவிதையாக ஒரு குட்டி கதையாகவோ அதை நான் சொல்ல போகிறேன். ஓகே வாஸ், நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? தன் கருவியில், அதாவது அம்மாவோட கருவில் இருக்கும் அந்த குழந்தை, அம்மா எந்த ஆருயிரே, அம்மா நான் எங்கே இருக்கிறேன் என்று தெரியவில்லை. என்னை சுற்றி ஏதோ தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. எப்போதும் மிதந்து கொண்டிருக்கிறேன். கண்களை திறக்க முடியவில்லை. ஆனால் திறந்து பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. என் வயிற்றில் இருந்து ஏதோ கயிறு போல் கட்டப்பட்டு இருக்கிறது. அந்த கயிற்றில் தொங்கியபடி நான் ஆடிக்கொண்டிருக்கிறேன். இங்கே எந்த சப்தமும் கேட்கவில்லை. நீண்ட காலமாக ஒரே ஒரு சப்தம்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது இதய துடிப்பு. அவ்வப்பொழுது என்னை யாரோ தொடுவது போலவும் என்னுடன் பேசுவது போலவும் உணர்கிறேன். அந்த தொடுதலும் பேச்சும் மிக மென்மையாக இதமாக இருக்கிறது. அதற்கு பதில் பேசும் விதமாக நிறைய முறை கை கால்களை அசைத்திருக்கிறேன். கூடவே அவ்வப்பொழுது இன்னொரு குரலும் கேட்கும். ஆனால் அது கொஞ்சம் கரடுமுரடாக இருக்கிறது. எத்தனை விதமான சப்தங்கள் கேட்டாலும் எப்போதும் மாறாதிருப்பது அந்த இதய துடிப்பின் சப்தம்தான். அது யாரிடம் இருக்க வருகிறது, யாரிடம் இருந்து வருகிறது என்பதை நிச்சயம் ஒரு நாள் பார்த்துவிட வேண்டும். என்னவோ தெரியவில்லை, இரண்டு மூணு நாட்களாக இங்கிருந்து வெளியே சென்று விட வேண்டும் என்று தோன்றிக்கொண்டே இருக்கிறது. கை கால்களை உதைத்து எவ்வளவோ முயற்சி செய்கிறேன், ஆனால் முடியவில்லை. இறுதியாக ஒரு நாள் நான் இருந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக இடம் மாறி எங்கோ நகரத் தொடங்கியது. நான் தலை கீழாக மாறிவிட்டேன். அந்த இதய துடிப்பின் சத்தம் மெல்ல மெல்ல குறைகிறது. இந்த உலகத்தை விட்டு வேறெங்கோ செல்கிறனோ என்று பயமாக இருக்கிறது. எனக்கு மென்மையாக கேட்ட அந்த குரல் இப்போது வலியில் கதறுகிறது. ஏனோ எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. எல்லாம் என்னால் வந்தது. நான் தான் கை கால்களை உதைத்து ஏதோ செய்துவிட்டேன். திடீரென நான் இருந்த தண்ணீர் தொட்டில் ஓட்டை விழுந்து விட்டது. சோதனைக்கு மேல் சோதனை. தண்ணீரோடு அடித்து கொண்டு எங்கோ செல்கிறேன். இடையில் எங்கோ சிக்கிக் கொள்கிறேன். யாரோ என் தலையை பிடித்து இழுக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த குரலும் உயிர் போவது போல் கதறுகிறது. எனக்கும் வலிக்கிறது. ஒரு வழியாக வெளியே வந்து விட்டேன். எனக்கும் அந்த உலகத்துக்கும் இருந்த கடைசி தொடர்பான அந்த கயிற்றையும் வெட்டி விட்டார்கள். இவ்வளவு நாளும் நான் கேட்டு வந்த இதய துடிப்பும் முற்றிலும் நின்று விட்டது.
நின்று விட்டது. கதறிய அந்த குரலும் கேட்கவில்லை. அதை என்னால் தாங்க கொள்ள முடியவில்லை. முதன் முறையாக வாய்விட்டு அழுகிறேன். ஆனால் என்னை சுற்றி எல்லோரும் சிரிக்கிறார்கள். அப்போதே தெரிந்துவிட்டது இது ஒரு மானங்கெட்ட உலகம் என்று. தண்ணீரில் குளிக்க வைக்கிறார்கள். ஆனாலும் அழுகிறேன். ஏதோ துணியில் சுற்றி எல்லோருக்கும் என்னை காட்டுகிறார்கள். என் இடுப்புக்கு கீழ் எதையோ பார்த்து சிரிக்கிறார்கள். எனக்கு கோபமாய் வருகிறது. ஆனாலும் அழுகிறேன். அவர்கள் மட்டும் என்னை தொட்டு தொட்டு பார்த்து ஈ என்று இழிக்கிறார்கள். அந்த இதய துடிப்பு மென்மையாக பேச்சும் எனக்கு கேட்கவில்லை. அதனால் இந்த உலகம் எனக்கு பிடிக்கவில்லை. என்னை கொண்டு சென்று யார் பக்கத்திலோ படுக்க வைத்தார்கள். நான் அழுவதை நிறுத்திவிட்டேன். காரணம், அந்த இதய துடிப்பு இப்போது கேட்க ஆரம்பித்து விட்டது. கைகளால் என்னை தடவினார்கள். ஆம், என் உலகத்தில் இருந்தபோது உணர்ந்த அதே தொடுதல். அவர் மாதிரியே இருக்கான இல்லை என்று பேசிய போது அந்த குரலின் அதே மென்மையான உணர்ந்தேன். அது யார் என்று பார்த்து விட வேண்டும் என்று துடிக்கிறேன். ஆனால் கை கால்களை மட்டுமே அசைக்க முடிகிறது. திரும்ப முடியவில்லை. எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் போது இரண்டு கைகள் என்னை தூக்குகிறது. தன் முகத்துக்கு நேராய் கொண்டு போய் வைக்கிறது. மரணம் வரை சென்று வந்த துயரத்திற்கு நடுவே மகிழ்ச்சி நிறைந்த புன்னகை அந்த முகத்தில். அந்த முகத்தை பார்த்தபோது எனக்குள் ஏற்பட்ட அந்த சந்தோஷத்தை, பரவசத்தை விவரிக்க எந்த மொழியிலும் வார்த்தைகள் இல்லை. அது என் தாய் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆனாலும் ஏனோ அழுந்து கொண்டே இருக்கிறேன். நான் அழுத போதும் அம்மா மட்டும் சிரித்து கொண்டே இருக்கிறாள். எனக்கு கோபமாய் வந்தது. அப்போது எனக்கு தெரியவில்லை, என் மொத்த வாழ்நாளில் நான் அழுவதை பார்த்து என் அம்மா சிரிக்கும் ஒரே ஒரு நாள் அதுதான் இன்று. ஓகே பாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே ஒரு கோர்வையாகவே சொல்லிட்டேன். எப்பவுமே கதை கதை மாதிரி இல்லாமல் அது ஒரு கவிதையாகவே சொல்லிட்டேன். அதாவது ஒரு அம்மா மகனுக்குள்ள, மகன் சொல்கிறத ஒரு குழந்தை, ஓகேவா, ஒரு கருவியில் இருக்கும் ஒரு குழந்தை வந்து வெளியே வரும் அந்த பிரசவ காலத்தை அது ஒரு அருமையாக ஒரு சொல்லிக்கிறாங்க. இது யார் எழுதுனது, யார் சொன்னாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நான் படிக்கும்போது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கே கண்ணீர் விடுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.